தமிழக அரசுடைய மக்கள் நலத்திட்டங்கள்ல ஸ்டாலின் அவர்கள் பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிற நிலையில தான் இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டுச்சு. ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை எம்பியுமான CV Shanmugam அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு ஒண்ணு தொடுத்திருந்தாரு. அந்த வழக்குல தமிழ்நாடு அரசுடைய நலத்திட்டங்கள்ல முதலமைச்சர் ஸ்டாலின் பெயரையோ முன்னாள் முதலமைச்சர்கள் மற்றும் கட்சி தலைவர்களுடைய புகைப்படங்களையோ பயன்படுத்த தடை விதிக்கணும் அப்படின்னு கோரியிருந்தாரு. அந்த மனு இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ தமிழக அரசினுடைய நலத்திட்டங்கள்ல முதலமைச்சர் அவர்களுடைய பதவியையும் புகைப்படங்களையும் பயன்படுத்திக்கலாம். ஆனா முதலமைச்சருடைய தனிப்பட்ட பெயரை பயன்படுத்துறது தவறு. அரசு திட்டங்கள்ல அரசியல் தலைவர்களுடைய பெயர்களை சூட்டுறதை அனுமதிக்க முடியாது. அதனாலேயே தமிழக அரசு நலத்திட்டங்கள்ல முதலமைச்சருடைய பெயரையோ முன்னாள் முதலமைச்சர்கள் மற்றும் கட்சி தலைவர்களின் புகைப்படங்களையோ